ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், விஜயகாந்த் கட்சி இப்போ அதோட நிலைமை எப்படி இருக்கு? premalatha விஜயகாந்த் மாரி சமாளித்து இந்த கட்சியை கொண்டு போயிடுவாரா?
சார், முதல்ல அந்த அம்மாவுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம முதல்ல வந்து ஒரு பாராட்டு தெரிவிக்கணும். என்னன்னா, விஜயகாந்த் அவர்கள் வந்து நோய்வாய்ப்பட்ட போது எந்த அளவுக்கு பார்த்துக்க முடியுமோ வந்து ஒரு அன்னை மாதிரி இருந்து அவங்க பார்த்துக்கிட்டாங்க. வந்து 100% வந்து அது உடல்நிலை பாதிக்கப்பட்டது வந்து கேட்டால் வந்து கால சூழல் வந்து வயது மூப்பு இல்லை நோய்கள் காரணமாக இருக்கலாம்.
நிச்சயம்.
ஆனால் அதை பார்த்துக்கிட்டு வந்து கடைசி காலம் வரைக்கும் வந்து அந்த அம்மா அவங்க வந்து நல்லா பார்த்துல. விஜயகாந்த் வந்து வேற யாரும் அந்த அளவுக்கு பார்த்துருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. விஜயகாந்த் கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய நடிகையோட கூட காதல்லாம் இருந்தது.
ஆமாம்மா.
அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணா கூட வந்து விஜயகாந்த் அப்படிலாம் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து அவங்க 3-4 கல்யாணம் பார்த்தவங்க. ஆனால் வந்து vijayakanth அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாய் ஸ்தானத்தை வந்து பார்த்துக்கிட்டாங்க. அது வந்து முதல்ல சொல்லணும் ஒன்று. பிள்ளைகளும் வந்து நல்ல பிள்ளைகள் தான். எந்த ஒரு சர்ச்சையோ பிரச்சனையோ இல்லை, எவ்வளோ நிறைய சினிமாவில் இருக்கிற பசங்க எப்படி எப்படியோ கெட்ட பேர்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. ரெண்டு பிள்ளைங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சினிமாவில் வந்து ஜெயிக்கிறதுக்கான முயற்சியில் ஒரு பையன் இருக்கிறாரு, அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு முயற்சியில் இருக்கிறார், அவ்வளோதான். மற்ற சர்ச்சையான பிள்ளைகளும் கிடையாது. ஸோ அதனால முதல்ல அதுக்கு பாராட்டு தெரிவிக்கணும். ஒரு நல்ல ஒரு தாயா வந்து கணவனுக்கு இருந்திருக்கிறாங்க, நல்ல தாயா பிள்ளைகளுக்கு இருக்கிறாங்க, அது ஒன்று. நல்ல தலைவியா இருக்கிறாங்கன்னு கேட்டால் இது வரைக்கும் அவங்க சொன்ன சில கருத்துக்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இவங்க அரசியல் வந்த பிறகு ஒரு 2 சம்பவம் என்னால் சொல்ல முடியும். இவங்க அரசியல் வந்து போது கேட்டினா ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்கு வந்து கேட்டீங்கன்னா பளிச்சுன்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க. அது இப்போ வந்து சமீபத்தில் நடந்துட்டு இருக்கிற விஷயம் கூட பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக் விஷயமா இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி வந்து கேட்டினா வந்து திமுக எந்த அரசியல் கட்சியை எதிர்த்து சொன்னாலும் கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக எடுத்து வைப்பாங்க. இது வந்து அது வந்து பொதுவாகவே அவங்களுடைய பார்வை நான் பார்க்குறேன். ஒரு விஷயத்தை வந்து கேட்டினா வந்து விஜயகாந்த் எப்படி பேசுவாரோ கருத்து. இங்கே செல்வாக்கு வந்து அரசியல் செல்வாக்கு வந்து யாருக்கு அதிகமாக இருக்கு யாருக்கு குறைவா இருக்குன்னு நம்ம அப்படி பார்க்க முடியாது. தலைவரில் வந்து எப்படிப்பட்ட தலைவராக இருக்கிறாங்கன்னு பார்க்கும்போது அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான தலைவராக தான் இருக்கிறாங்க, அரசியல் கட்சி தலைவராக தான் இருக்கிறாங்க. தேமுதிகவை இன்னைக்கு வரைக்கும் சரியாக தான் வழி நடத்திட்டு வராங்க. எதிர்காலத்தில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யார் பிள்ளைகள் வந்து கட்சி அண்டர்டேக் பண்றாங்களோ அவங்களோட நிலைப்பாடு எப்படின்றது இப்போ நம்ம சொல்ல முடியாது. இப்போ வந்து அந்த தேமுதிகவுக்கு வந்து ஒரு சரியான ஒரு வழிகாட்டியாக தான் இருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்துட்டு வரோம். எதிர்காலத்தில் இப்போ கூட்டணின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதிமுக தான் பெரும்பாலும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் வந்து ராஜ்யசபா எம்பி விஷயம் வந்தபோது கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கடுமையான வார்த்தைகள் விடாமல் அப்படியே வந்து ஒரு நிதானத்தை கடைபிடிச்சாங்க.
தாம் ஒரு ஏமாற்றப்பட்டோம்ன்றதை கூட அவங்க வெளிப்படுத்தாமல் கூட கேட்டால் நிதானத்தை கடைபிடிச்சாங்க. அரசியல் களம் மாறுது சார், எப்படி வேணாலும் நாளைக்கு மாறலாம். திமுகவோட கூட கூட்டணிக்கு போகலாம், இல்லை வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு போகலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா காலம் தான் பதில் சொல்லணும். அதனால தான் அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு முதல் அரசியல் தலைவர் அவங்க தான் ஜனவரியில் பார்த்துக்கலாம் சொல்லிட்டாங்க கூட்டணி கேட்கும்போது. வேற யாரும் எல்லாரும் தடுமாறுனாங்க, அந்த மாதிரி மட்டும்தான். இப்போ சில பேர் நீச்சல் வச்சுட்டு இருக்கிறாங்கல்ல, இப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு அவங்க தான் பளிச்சுன்னு சொன்னாங்க, கூட்டணி பற்றி இப்போ பேச வேணா ஜனவரியில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க கிட்ட தெளிவான பார்வை இருக்கு. எப்படி சீமான் வந்து யாரோட கூட்டணி இல்லைன்னு சொல்றாரோ அதே மாதிரி அவங்க கூட்டணி பற்றி கேட்கும்போது ஜனவரியில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது சரியான நடவடிக்கை.
விஜயகாந்த் வந்து சார் இப்போ இருக்கிற விஜயகாந்த் கட்சி premalatha வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் விஜயோட போகிறதுக்கு சான்சஸ் இருக்கா?
இல்லை சார், எனக்கு தெரிஞ்சு அந்த அம்மா வந்து அப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், விஜயகாந்த் வந்து அரசியலுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் விஜயகாந்த் ஒருவேளை உயிரோட இருந்திருந்தாருன்னு வச்சுங்களேன், விஜய்லாம் அரசியல் கட்சியை தொடங்கி இருக்க மாட்டாரு. ஏன்னா அவர் தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அரசியல் அசைக்க முடியாத அரசியல் சக்தியா இருந்திருப்பாரு விஜயகாந்த். அப்போ விஜய் வந்து அவருடைய பொலிட்டிக்கல் கெரியர் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா அவர் இறந்த பிறகுதான் அவருக்கு ஒரு எண்ணமே வருது, இப்போ ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கு, நாம வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது அவருடைய விருப்பம். அது நாம அது இந்த விஷயத்துல நான் எதுவும் சொல்லலை. ஆனால் அவருடைய வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து தேமுதிக வந்து கூட்டணி வந்து போகன்றது வந்து கேட்டா அந்த அம்மா வந்து அது கண்டிப்பா அந்த தப்பை செய்யவே மாட்டாங்க. அதிமுகவோட கூட்டணி போவாங்க, திமுகவோட கூட்டணி போவாங்க, விஜயோட வந்து கூட்டணி போக மாட்டாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தம்பி விஜய் பிரபாகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியல்ல நான் தான் சீனியர் விஜய்க்குன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதெல்லாம் வந்து ஈகோ பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு, அது பெரிய அளவில் ஆட்டி படைக்கும் எப்பவுமே. அதே சமயத்தில் அந்த அம்மாவுக்கும் தெளிவான ஒரு அரசியல் பார்வை இருக்கிறதுனால விஜயோட கூட்டணிக்கு போயிட்டு வந்து ஒரு 10 சீட்டு கேட்டு அதுல வந்து பார்த்தீங்கன்னா 2 சீட்டு கூட ஜெயிக்க முடியாம போறதுக்கு அவங்களுக்கு ஒரு அரசியல் பார்வை இருக்குல்ல.
பார்வை இருக்கு. ஆமாம்,
அப்போ ஒன்று அதிமுக ஜெயிக்கிற கட்சியோட கூட்டணிக்கு போனோம், அது திமுகவோட போகலாம், அதிமுக போகலாம், நான் 5 எம்பி எம்எல்ஏ வாங்க முடியும், ஒரு எம்பி வாங்க முடியும். இப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து நம்ம வந்து விஜயோட போகணும்? ஸோ விஜய்க்கே அரசியல் இருந்தும் பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ வருஷம் வந்து வாக்கு சதவீதம் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது, அரசியல் பலம் என்னன்னு தெரியாது.
தெரியும்.
பலம் நிரூபிக்காத ஒரு அரசியல் தலைவர்கிட்ட போயிட்டு கூட்டணிக்கு போய் வந்து தேமுதிக போகன்றதெல்லாம் கற்பனை கெட்டாத ஒரு வாதம். நிச்சயமா அது நடக்காது. ரெண்டு தரப்புல வேணா வந்து கூட்டணிக்கு போய் ஏடிஎம்கேக்கு போகலாம் அல்லது திமுகவுக்கு போகலாம். கண்டிப்பா வந்து விஜயோட கூட்டணிக்கு வந்து போறதுக்கான வாய்ப்பே இல்லை.
அவருடைய ஒரு பையன் வந்து எப்படி சார் அந்த கட்சியை வந்து
பொலிட்டிக்கல்ல பொறுத்த வரைக்கும் சார் விஜய் பிரபாகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ராதிகா தேர்தலில் நிற்காம இருந்திருந்தாங்கன்னா ஒரு 1.5 லட்சம் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் ஆயிடுச்சு.
அந்த 1.5 லட்சம் ஓட்டு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வந்து நாயுடு சமூகத்தை சார்ந்த ஓட்டுகளும் நாடார் சமூகத்தை சார்ந்த ஓட்டுகளும் வந்து அந்த மாதிரி வாங்கிட்டாங்க.
நாடார்
ஒருவேளை வந்து அவங்க எலெக்ஷன் நிற்காம இருந்தா 4000 ஓட்டு சொற்ப ஓட்டு வித்தியாசம் தான் தோத்தாரு, இல்லைன்னா எம்பி ஆயிருப்பாரு.
தோத்தார்.
ஸோ அது வந்து கிட்ட கை நழுவி போன விஷயம் தான் வெற்றி பொறுத்த வரைக்கும். அதனால வந்து இப்போ என்னுடைய பார்வை என்ன, விஜய் பிரபாகருக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு பேச்சு இருக்கு, ரொம்ப நான் பிடிக்குது எனக்கு.
ம்
vijayakanth எப்படி பேசுவாரோ, தெளிவா பேசுவாரோ அது மாதிரி தெளிவான பேச்சு இருக்கு, தெளிவான அரசியல் நடவடிக்கை இருக்கு.
ம்
ஆனால் வந்து கண்டிப்பா வந்து அவர் வந்து அரசியல் வந்து நிற்பார்.
ஓ விஜய் பிரபாகர்.
யாரு? விஜய் பிரபாகர். அதே மாதிரி சினிமாவில் வந்து பார்த்தோன்னா எனக்கெல்லாம் வந்து இந்த படைத்தலைவன் படம் பார்த்தேன்.
ம்
அதில் சண்முக பாண்டியன் அந்த சண்டை காட்சி பார்க்கும்போது எனக்கு கண்ணே கலங்கிச்சு உண்மையிலே.
ஆமாம், ரஜினி சூப்பர் சூப்பர்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ நினைச்சா கூட கேட்டால் அந்த யானையோட நின்று அந்த சண்டை காட்சி இருக்கு பாருங்க, அது வந்து சரியான இயக்குனர் வந்து கிடைச்சிருந்தா நல்லா நடிக்க வச்சிருப்பாரு.
உள்ள வந்து
அது சரியான இயக்குனருக்கு வந்து சிக்கலை, அவர் சரியா நடிக்க வைக்கல. ஆனா அந்த வந்து உண்மையிலேயே நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வருதுன்னு சொல்றாரு அவரு.
சொல்றாரு, நடிக்க வைக்க கரெக்டாக சொன்னீங்க.
ஆனா நடிக்க வைக்கல இயக்குனர். நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்னு கேட்டா ஒரு ஒரு ஃப்ரேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உண்மையிலேயே வந்து நல்லா வந்து ஒரு இயக்குனர் சிக்கினார்னா கேட்டா அவர் வந்து captain பிரபாகரன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சுக்கு வந்து கொண்டு போகலாம்.
100% correct
ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா நடக்கல. அந்த வகையில வந்து கேட்டா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொறுப்பான பிள்ளைகளா இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து ஜெயிக்க அரசியலில் இவரும் ஜெயிப்பாரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன் சார், இப்போ இந்த இதுலயே வந்து சொல்றேன், பிரச்சாரத்துல வந்து கேட்டா விஜய் பிரபாகர் வந்து பார்த்தீங்கன்னா முழு வேகத்துல ஈடுபடுவார் விஜய் பிரபாகர். ஏன்னா அவர் பேச்சு தெளிவா இருக்கு. இப்போ எப்படி vijayakanthலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தெளிவான பேச்சு இருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா போல்டாகவும் இருக்கும், தெளிவாகவும் இருக்கும். அது வந்து விஜய் பிரபாகர்கிட்ட இருக்கு, நான் பார்த்தேன். அதனால வருங்காலத்தில் இனி வரும் காலத்தில் வந்து கேட்டால் இந்த பிரச்சாரத்தை நான் சொல்றேன், 2026லயே பிரச்சாரத்தில் வந்து கேட்டால் தீவிரமாக ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சார். உதயநிதி ஸ்டாலின், விஜய், அடுத்த விஜய் பிரபாகர், அந்த இளைஞர்கள் 31க்கு அப்புறம் அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்கும் சார்?
இல்லை இப்போ வந்து இல்லை நான் வந்து சொல்றேன் சார், இப்போ வந்து யாரா இருக்கட்டும், இப்போ உதயநிதி இருக்கிறாருன்னா அவர் சினிமாவோட இல்லை சார், முழுக்க முழுக்க அரசியல் இருக்கிறார், பார்ட் டைம் அரசியல் பண்ணவே இல்லை, சரிங்களா?
ஆமாம், இல்லை,
ஒண்ணு. அதே மாதிரி கேட்டால் தேமுதிக வந்து ஒரு சிறிய கட்சியா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அரசியல் பணியை அன்றாட அரசியல் பணி பண்றாங்க. அந்த அம்மாவும் பண்றாங்க, அவரு விஜய் பிரபாகர் பண்றாரு அரசியல் கேட்டா.
அவரும் பண்ணுறாங்க.
விஜய் பொறுத்த வரைக்கும் கேட்டா வந்து அந்த ஜனநாயகன் படத்துக்காக வந்து அவர் வந்து சொல்றாரு. முன்னாடி கோட்டுன்னாங்க, லியோ படத்துக்கு பிறகு கோட் படம் கோட் படம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தீவிரமா அரசியல் இறங்கிட்டு வரணுங்க. இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னா ஜனநாயகன் ஜனநாயகன் சொல்லிருக்காங்க. ஸோ இப்போ 2 மாசம் கழிச்சு தான் செப்டம்பர்ல தான் அவர் வந்து பிரச்சாரத்தையும் பண்ண வந்து போக போற கிளம்ப போறாருன்றாங்க.
ஆரம்பி
ஆல்ரெடி அவங்க பிரச்சாரத்தில் இருக்கிறாங்க. ஸோ ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியா வந்து விஜய் இருக்கிறது ஒரு மைனஸ். ஆனால் 31ல என்ன நடக்கும்னு சொல்லணும். ஆனால் 31ல நீங்க சொன்ன மாதிரி கேட்டா ஒரு யங் ஜென்ரேஷன் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதயநிதி, விஜய்,
அடுத்த விஜய் பிரபாகர்.
விஜய் பிரபாகர். ஸோ இந்த யூத் யங் ஜெனரேஷன் வந்து அங்க இருக்கும். ஏன்னா அடுத்த கட்டம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இவங்க எல்லாருக்குமே வயது மூப்புன்னு ஒன்று இருக்கு இல்ல?
மூவ் பண்ணுறீங்க. ஆமாம்,
அடுத்த 5 ஆண்டு காலத்துக்கு பிறகு வந்து கேட்டா வந்து இவங்கெல்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட் கண்டிஷன்ல இருக்கிறாங்க.
டெஃபினட்டாக. ஆமாம் ஆமாம்.
ஆரோக்கியமா இருக்கலாம், உடல் ஆரோக்கியம் இருக்கலாம், ஆனால் வந்து தீவிரமான அரசியல் ஈடுபடக்கூடியனா இளைஞர்கள் வந்து கண்டிப்பா இவங்களா தான் இருப்பாங்க. அப்படிதான் நம்ம பார்வை இருக்கு.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.